செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி புதிய மாவட்ட தலைவர் ஜே பி பிரபு அவர்களின் அறிமுக கூட்டம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் நகரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி புதிய மாவட்ட தலைவர் ஜே பி பிரபு அவர்களின் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இதில் புதியதாக மாவட்ட தலைவராக பொறுப்பேற்ற ஜே பி பிரபு அவர்கள் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளிடம் அறிமுகப்படுத்தி மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நகர, பேரூர், வட்டார, கிராம கமிட்டி நிர்வாகிகள் விருப்ப மனு பெறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் புதிய மாவட்ட தலைவராக ஜே பி பிரபு அவர்களை நியமித்த தலைவர்களுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கிராம பகுதிகளில் காங்கிரஸ் கட்சியினை களப்பணிகளில் எவ்வாறு ஈடுபடுவது, பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை அரசின் கவனத்திற்கு எடுத்துச் சென்று செய்து தருவது உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது.
அனைவருக்கும் வணக்கம். செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக என்னை நியமனம் செய்த அன்னை சோனியா காந்தி அவர்களுக்கும் அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுக்கும் என் இதயத்தில் வீற்றிருக்கும் என் அன்பு தலைவர் இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கும் மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அண்ணன் கு செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் மற்றும் அனைத்து தலைவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதி மதுராந்தகம் நகரத்திலே இன்று அறிமுக கூட்டம், மாவட்ட தலைவர் அறிமுக கூட்டம் இன்று சிறப்பான முறையில் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நகர, பேரூர், வட்டார, கிராம கமிட்டி நிர்வாகிகள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு எனக்கு ஆதரவளிப்பதாக உறுதி கூறியிருக்கிறார்கள். மற்றும் இந்த கூட்டத்தின் முக்கிய நோக்கமே அனைவரிடத்திலும் விருப்ப மனு, கட்சியின் பதவிகளுக்கான விருப்ப மனு பெற இன்று இந்த இடத்தில் நாங்கள் அறிவிப்பு செய்திருந்தோம். இந்த மாவட்டத்தை சேர்ந்த அனைத்து பகுதியிலிருந்தும் எங்கள் காங்கிரஸ் கட்சியின் முன்னோடிகள் மற்றும் தலைவர்கள் அனைவரும் பெருந்திரளாக வந்து விருப்ப மனு அளித்துள்ளனர். மிகவும் சந்தோஷமான விஷயம். காங்கிரஸ் கட்சியில் இன்னும் இந்த பகுதியில் உயிர்ப்பு அதிகமாக இருக்கிறது என்பதை பார்க்கும்போது எனக்கு ஒரு மிக சந்தோஷமாக இருக்கிறது. ஆகையால் இங்கு கொடுத்திருக்க மனுக்களை பரிசீலனை செய்து கூடிய விரைவில் பொறுப்புகள் அவர் அவர்களுக்கு வழங்க தலைமையின் அறிவுறுத்தலின் பேரில் செய்து முடிப்பேன் என்று கூறி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.